சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கோம். அதாவது நம்ம சபரிமலை யாத்திரையில் முக்கிய பங்கு வகிப்பது பார்த்தீங்கன்னா எருமேலி பேட்டை துள்ளல். நம்ம வந்து எருமேலியில் வந்து பேட்டை துள்ளிட்டு வாவர் மசூதி போயிட்டு தான் நம்மளுடைய சபரிமலை யாத்திரையை தொடருவாங்க. அதே மாதிரி சபரிமலை சன்னிதானத்தில் வந்து வாவருக்கு வந்து ஒரு தனி சன்னதி இருக்கு. sabarimala yatra போன எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம ஐயப்பனா சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி கும்பிடுவோம், கையெடுத்து கும்பிடுவோம். ஆக்சுவலாக நம்ம வாவரை எப்படி கும்பிடுறது அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியல. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சாமி நீங்கள் போறீங்க இல்லை அங்கே கேட்டு வந்து வீடியோ எடுத்து போடுங்கன்னு. அவங்களுக்காக வந்து நாங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய பூசாரியை வந்து, ஐ மீன் நம்மளுடைய இந்து முறைப்படி பூசாரின்னு சொல்லுவாங்க, இஸ்லாத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த குருக்களை வந்து நான் ஃபோட்டோ ஆர் வீடியோ இன்டர்வியூ எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
இதுதாங்க சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய வாவர் சாமி திருநடை. அங்கெல்லாம் ஐயப்ப பக்தர்கள் வந்து ஐயப்ப தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய குருக்கள் பூசாரி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து மிளகும் கற்கண்டும் தராங்க. நாங்கள் போய் அந்த குருக்கள் ஆர் சாமியார்கிட்ட பேசணும். நாங்கள் அவங்ககிட்ட இந்த மாதிரி பேசணுன்னு எங்ககிட்ட சரின்னு சொல்லி அனுமதி கொடுத்து அவங்க ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் எங்கிட்ட இதை பற்றி பேசினாங்க. இதனுடைய தலைமை குருக்கள் தான் நம்மக்கிட்ட பேசினாங்க.
இந்த பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்ட்ல மல்லப்பள்ளி தாலுக்கில் இருக்கு ആ സ്ഥലം.
பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள்
പത്തനംതിട്ട ഡിസ്ട്രിക്റ്റില് എരുമേലിത്ത് പക്കം അത് മല്ലപ്പള്ളി താലൂക്കില് വാവൂർ എന്നുള്ള വായ്പൂർ എന്ന സ്ഥലത്ത്.
சரி சாமி, நீங்கள் எவ்வளோ வருஷமா இங்கே இந்த வாபர் சன்னதி சன்னிதானத்தில் இருக்கு சாமி?
ഈ സന്നിധാനത്തിലാണ് ഞാൻ 40 വർഷത്തിലധികമായി വന്നിരിക്കുന്ന ആള്. നമ്മളെ ഇതിന്റെ പരമ്പര വംശം ഫാമിലി മെമ്പറാണ്.
ஓகே.
ഇപ്പം കഴിഞ്ഞ മാസം തൊട്ട് ഇൻചാർജ് അതിന്റെ മുഖ്യകർമ്മി ചാർജിലേക്ക് വന്നിരിക്കുകയാണ്.
ஓகே சாமி.
അപ്പൊ അതിന് മുന്നാളെ ഇരുന്ന ആള് മുടിഞ്ഞു പോയ മരിച്ചു പോയച്ച്.
ஓகே சாமி.
അത് കഴിഞ്ഞാൽ അടുത്ത ആൾക്ക് ഫാമിലി അടിയന്തര പൊതുയോഗം കൂടി അത് അടുത്ത ആളിനെ തെരഞ്ഞെടുക്കുമാ.
சாமி, அதாவது இப்போ நம்ம சபரிமலை சன்னிதானம் தாளமன் குடும்பம் வந்து வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்காங்க.
അതെ അതെ.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன நேம் சாமி? அவங்களுக்கு தாளமன் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன சொல்றாங்க சாமி?
ശബരിമല ഇപ്പോഴേ അവകാശങ്ങളായി നിലനിൽക്കുന്നത് മുൻകാലങ്ങളിലിരുന്ന അതേ അവകാശങ്ങളായി നിലനിൽക്കുന്നത് രണ്ടേ രണ്ട് ഫാമിലി തന്നെ ഇപ്പോൾ.
ஓகே.
ഒന്ന് താഴ്മൺ തന്ത്രി ഫാമിലി, അത് മക്കത്തായ ഫാമിലി തന്നെ, അത് തന്നെ ആളുങ്ങളെ പരമ്പരകൾ വരുമ. ഇത് വാബർസ്വാമിയുടെ ഫാമിലി, വാബർസ്വാമിയുടെ മക്കത്തായ പരമ്പരയിൽ ആ മക്കൾക്ക് പരമ്പര ആയി വരുമ.
ശബരിമലയിലെ വാവരുടെ അവകാശികളുടെ പരമ്പര കുടുംബം.
சாமி, அதாவது சபரிமலை எப்போல்லாம் திறந்திருக்கோ அப்போல்லாம் நீங்கள் இங்கே இருப்பீங்களா சாமி?
ശബരിമല ഇത് വനപ്രദേശമാണ്. അപ്പൊ ഇവിടെ ശബരിമലയില് ആ സ്വാമിമാർ ആൾക്കാർ വരുന്ന സമയം നട തുറക്കുന്ന സമയത്താണ് വരുന്നത്. എപ്പോഴുമേ നട തുറക്കുന്നോ അപ്പോഴുമെല്ലാം വാവർ നടയും ഇറക്കും.
சாமி, அதாவது இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய ஐயப்பனை, நம்ம ஐயப்பனை வந்து சாமியை சரணம் ஐயப்பான்னு கும்பிட்றோம். நாங்கள் வாபரை எப்படி கும்பிடுறது, எப்படி அதில் என்னென்ன முறைகள்லாம் இருக்குது சாமி?
അയ്യപ്പനാന്ന് പറഞ്ഞാലും ബാബറാന്ന് പറഞ്ഞാലും റെസ്പെക്റ്റഡ് വേർഡ് സ്വാമി. സ്വാമി അയ്യപ്പൻ സ്വാമി, വാവർ സ്വാമി. ഇത് മുൻകാലങ്ങളിൽ റെസ്പെക്റ്റഡ് വേർഡ് പേശുന്നതാണ് റെസ്പെക്ട് സ്വാമി. അയ്യപ്പൻ അരുളി ചെയ്തിരിക്കുന്നു വിധാതാവിന്റെ വിധി നിശ്ചയം. അയ്യപ്പൻ അന്ന് ചെറുപ്പത്തില് പെരിയ ആളായതപ്പോ എന്താ എല്ലാ എപ്പോഴും അയ്യപ്പൻ ചൊല്ലുന്ന എല്ലാം വിധാതാവിൻ വിധി നിശ്ചയം. അപ്പം അയ്യപ്പൻ നല്ല ഒരു ഗുരു, നല്ല ഒരു സ്വാമി. അതേപോലെ താൻ വാവർ സ്വാമി നല്ലൊരു സ്വാമി, അദ്ദേഹം ചൊല്ലുന്നു എല്ലാം അള്ളാഹ് വിധി നിശ്ചയം. അപ്പൊ അയ്യപ്പനും വാവരും ചിന്ന കാലം തൊട്ട് പെരിയ കാലം വരെ നല്ല ഫ്രണ്ടായിരുന്നു. പഠിക്കുന്ന സമയത്താണേലും എല്ലാം ഇപ്പോഴും നല്ല ഫ്രണ്ട്സ് ആയിരുന്നു. അപ്പൊ ഇവർ തമ്മിൽ നല്ല സൗഹാർദ്ദമായി, ലോകത്തുള്ളവർക്കെല്ലാം നല്ല പാഠമായി, ജനങ്ങളെല്ലാം ഒന്നാണ്, ഒരപ്പനമ്മ മക്കളാണ്, കറുപ്പ് വെളുപ്പ് ഒന്നുമില്ല, ഒരു ജാതി മതം ഒന്നും അല്ല, പ്രശ്നമില്ല, എല്ലാം ഒരു അപ്പനമ്മ മക്കൾ തന്നെ എന്ന് കാണിച്ചെന്ന രണ്ട് വ്യക്തി താൻ ഇത്. എല്ലാവരും അവർ രണ്ടുപേരും ചൂണ്ടിക്കാട്ടിയത് വിധാതാവിനെ, വിധാതാവിൻ വിധി നിശ്ചയമല്ല. അപ്പൊ നമ്മളെല്ലാം നല്ല രീതിയിൽ പോയിടണം. അതാണ് അയ്യപ്പനും വാവരും നമുക്ക് കാട്ടിത്തരുന്നത്. വാവരും നടയെ സംബന്ധിച്ചിടത്തോളം പണ്ട് കാലത്തൊട്ടേ ചെമ്പ് പട്ടയം പന്തളം രാജാവ് അവിടുന്ന് ചെമ്പ് പട്ടയം തന്നിട്ട് അതിലെല്ലാ വിവരങ്ങളും പേശിയിരിക്കുന്നു. ഇത് വാവർ സ്വാമിയുടെ ശവകുടീരം കബർസ്ഥാനം ശബരിമലയിൽ സ്ഥിതി ചെയ്യുന്നു. അപ്പൊ அதுக்கு അനന്തരവാസിയുള്ള ആൺമക്കള് ആ അവകാശം, മൂത്തവർ അവകാശം അത് നല്ല രീതിയിൽ പരിപാലിക്കണം. അവിടെ മുഹമ്മദി ആചാരപ്രകാരം ഇസ്ലാമിക കർമാനുഷ്ഠാനങ്ങൾ ആ വാവരുനടയിൽ ചെയ്യണം. ആ കർമ്മങ്ങളെല്ലാം നല്ല രീതിയിൽ ചെയ്യണം. എല്ലാവർക്കും സമാധാനം നല്ലത് വരുത്താൻ പ്രാർത്ഥിക്കണം. ഇതൊക്കെയാണ് അന്നത്തെ കാലത്ത് രാജപട്ടയത്തിൽ സ്പേസ് ചെയ്തത്. അത് വാവർ താൻ മുസ്ലിമാണ്. അത് ഇവിടെ ആ റെസ്പെക്ട് പ്രകാരം മുസ്ലിം ആചാരം, ഇസ്ലാമിക ആചാരം അല്ലെങ്കിൽ മുഹമ്മദി ആചാരം അത് വാവർ കുടുംബക്കാർ തന്നെ നല്ല രീതിയിൽ ചെയ്യണം എന്ന് പന്തളം രാജകൊട്ടാരത്തിന് അത് ചെമ്പ് പട്ടയം നൽകിയിരിക്കുന്നു. അതേപോലെ തന്നെ അന്ന് തൊട്ട് ഇന്ന് വരെ നല്ല രീതിയിൽ വരുന്നത്. അവിടെ എന്ന് പറഞ്ഞാൽ ക്ഷേത്രമാണ്. ആ ക്ഷേത്രങ്ങളിലെ കാര്യങ്ങൾ അവിടെ തന്ത്രി, മേശാന്തി, ദേവസ്വം ബോർഡ് കാര്യങ്ങൾ അവരവരുടെ ഭാഗത്ത് അവർ ചെയ്യുന്നു. അപ്പൊ ഇതെല്ലാം അവരവരുടെ വിശ്വാസം നിലനിർത്തുക. ഒരു സിദ്ധൻ, വൈദികൻ, ആത്മീയ എല്ലാ തരത്തിലും കഴിവുള്ള ആള്. അന്ന് അദ്ദേഹത്തിന്റെ ആ ഒരു രീതി, മരുന്ന് കാര്യങ്ങൾ ചെയ്യുന്ന അനുസരിച്ച് നമ്മൾ കുരുമുളക് മരുന്നായിട്ട് കൽക്കണ്ടം കുരുമുളക് പ്രസാദമായി ഇവിടെ നൽകുന്നു. തായ്ത്ത് കാര്യങ്ങൾ, ഏലസ്, അതെല്ലാം നമുക്ക് ബോഡി സേഫ്റ്റി, ദേഹരക്ഷയ്ക്ക് വേണ്ടിയുള്ള ദൃഷ്ടിദോഷത്തിനൊക്കെ ഉള്ളതായിട്ട് തകിൽ കാര്യങ്ങളൊക്കെ ഇതൊക്കെയാണ് ഇവിടെ നമ്മൾ ചെയ്യുന്നത്. പിന്നെ ഫാത്യ മന്ത്രം കാര്യങ്ങളൊക്കെ ചെയ്യുന്നു.
அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குருக்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கற்கண்டு மிளகு தாயத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே என்னையும் கூப்பிட்டாங்க. என்னையும் வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. என்ன தான் இப்போ சர்ச்சைகள் போய்கிட்டு இருந்தாலும் என்னுடைய ஆன்மீக குருநாதர் எனக்கு போதித்தது எம்மதமும் சம்மதம் தாங்க. நாங்கள் எப்பயுமே மண்டல பூஜைக்கு எங்கள் ஊர்லேருந்து இருமுடி கட்டி கேரளா மாநிலம் ராணியில் இருக்கக்கூடிய சர்ச்சுக்கெலாம் நாங்கள் கிறிஸ்மஸ் அப்போ போவோங்க. எப்பயுமே கிறிஸ்மஸை ஒட்டி தாங்க மண்டல பூஜை வரும். எருமேலி போய் பேட்டை தொழிட்டு வாவர் மசூதிக்கு போயிட்டு அடுத்து தாங்க நாங்கள் சபரிமலை சன்னிதானத்துக்கு வருவோம். எம்மதமும் சம்மதமும் அப்படின்னு சொல்கிறதில்ல நாங்கள் ஒன்றும் குறைஞ்சி போயிடுறதில்ல, நீங்களும் ஒன்றும் குறைஞ்சி போயிடுறதில்ல. எல்லா மத கடவுள்களையும் நம்ம ஏற்றுப்போங்க, அறநெறிப்படி நடந்து போவோங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்போ சர்ச்சில் போய் கூட நாங்கள் அன்னதானம்லாம் கொடுத்துருக்கோங்க. எம்மதமும் சம்மதம். சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.
நம்ம சொன்ன மாதிரியே வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூடிய குருக்கள், அவர் பேர் என்ன அப்படின்னா நௌஸ்ருதீன். அவங்கள போய் பார்த்து இன்டர்வியூ வாங்கியாச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயப்பனும் வாபரும் ஒன்று தான், ஐயப்பனோட நண்பர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருனாலும் வந்து வழிபடலாம் எல்லாமே அவங்க சொன்னாங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாமி சரணம், சாமியே சரணம்.